வேறு ஒதுங்கி துன்ப உவரியுள் குளித்தார் கொம்பில் கூடி வேறு அற்ற இன்ப குளிர்கடல் வெள்ளத்து ஆழ்ந்தார் நாடி வேறு இடை பிரிந்தார் மேல்மனம் நடாத்தி மேனி பாடி வேலிழைப்பச் சோர்ந்து மன்ன மம்மர் நோய் உழந்தார் மன்னோர் கைத்தலை விடவாய் நாகம் நகம்பல் பொறி மங்கை நால்வாய் மத்தமான் அரிமான் புள்வாய் வல்லிய மருட்கை எய்தி தக்கமாறு அறியாவாகி தலை தலை மயங்கி சோர இத்தகை மாவும் புள்ளும் இசைவளை பட்ட அம்ம வந்தரை கிளியவில் போய் வான்சினை கரைந்து நின்ற ஒற்றரி மரங்கள் எல்லாம் செவியறி உடை ஆகி வெண்மென் தளிர் ஈன்று போது விரிந்து கண்ணீரும் சோர நற்று அறிமாந்தர் போல நகை முகம் மலர்ந்த மாதோ வலிய உலகின் வானோர் மனிதர் புல் விலங்கு மற்றும் ஆழிய கரணம் எல்லாம் அசைவு அற அடங்க ஐயன் ஏழிசை மயமே ஆகி இருந்தன உணர்ந்தோர் உள்ளம் ஊழியில் ஒருவன் தாழ்புக்கு ஒடுங்கிய தன்மை ஒத்த கண்ணிறை நுதலோன் சாம கண்டத்தின் எழுந்த முல்லை பன்னரை தேவ கீதம் சராச்சர உயிரும் பாரும் வெண்ணறை திசைகள் எட்டும் விழுங்கி தன் பயமே ஆக்கிய உள்நிறை உயிரும் மெய்யும் உருக்கி இசைவல்லானே சிந்தை தோயம் ஐம்பொறிகளும் செவிலா செவிகளா புலங்கள் ஐந்தும் ஓசையா இசைவளால் இருந்தனன்னாக பந்த நான்மறை நாவினால் பத்திரன் நாளாய் வந்து பாடினார். இந்தன சுமையொடு மறைந்தார் யான் அறிந்த சாதாரி அன்று எம்மருள் இதனை நான் அறிந்து என்று ஒருவரும் நவின்றிலர் தேவ தான மீது அவர்க்கு உருத்தினோனால் கடவுளே அன்றி ஏனை மானுடர் வல்லரோ இது வியப்பு என்ன இழகிவிட்ட இக்கிழமகன் செய்தேல் அந்த ஒழுக்கையில் பத்திரன் பாதல் எற்றோ என மதியா அழுக்கம் முற்று எழுந்து இசைவளான் அடுத்ததன் பண்டர் குழுக்களம் குலை குழைந்திட இருள் வழி கொண்டான் படகு மடக்கு பல்கலை பேழையும் அணிகளம் பெறவும் அடக்கும் பேழையும் கருவியாள் கோளும் ஆங்கே ஆங்கே கிடக்க வானமும் மச்சமும் கிளந்து முன் ஈர்த்து நடக்க உத்திர திசை கணே நாடினான் நடந்தான். சிவிகை ஓர் வழி விரலியர் ஓர் வழி செல்ல கவிகை ஓர் வழி கற்பவர் ஓர் வழி கடுக குவிகை ஏவலர் பொறிவழி கூட நான் உள்ள தவிகையோ வரும் ஒரு வழி அகன்றி அகன்றார். அன்று பத்திரன் கனவில் வந்து அடல் ஏற்று அழகர் இன்று பத்திர இசை வளான் இடை விறகு ஆளாய் சென்று பத்திரன் நடுமையாம் என்று பான் செய்து பெற்று பத்திரம் செய்து நின் வேண்டுகோள் என்றார். குறிஞ்சினால் மலர் கொன்றையாரங்கணம் கூறும் நெஞ்சினான் இணை பெரிய சொல் இணை பரிய சொல் கேட்டலும் நெஞ்சம் நஞ்சினான் இது செய்யவோ அடியனேன் மறைகள் கெஞ்சினாரை இன்று இறந்தவாறு என்று கண் விழித்தான் விழித்தான் கண் மலர்ந்து எழுபத் பத்திரன் கரையிலா உவகை உன் வளர்ந்து எழும் அன்பு கொண்டு வைக்க ஊக்க வெம்கதிரோன் விண்மலர்ந்து எழுமுன்பு போய் விசும்பு இழியே கோயில் பண்மலர்ந்த நான் மறை பொருளடித்தலம் பணிந்தான் கடிய கானகம் புகுதவோ கட்டிய விறகை முடியில் ஏற்றவோ முண்டகத்தாள்கள் தோன்றிட அந்த அடியனேன் பொருட்டு அடாத சொல் பகரவோ வஞ்ச கொடியனேன் குறை இறந்தவா விளைந்ததே குற்றம் நெடியவே நெடியனேன் முதல் வானவர் நெஞ்சமும் சுருதி முடியன் ஏகமும் கடந்த நின் முண்டகப் பாதம் செடியனேன் பொருட்டாக என் சேன் நிலம் தோய்ந்த அடியனேற்கு எளிது ஆயதோ ஐய நின் பெருமை நாத அந்தமும் கடந்தமே ஞான ஆனந்த போதம் என்பர் அகுதி என்று ஒரு புடவி மானுடமாய் ஆதவம் தெர வெறிந்த இந்தனம் சுமந்து அடியேன் பேதை அன்பு அளவு ஆயதோ பெரும நின்புருவம் அறிந்த தென்திரை கிடந்தவன் உந்தியில் வந்தான் அறிந்த அன்று அரும்பொருள் வரும் அகன்று எழு சொப்பம் செறிந்த அண்டமும் கண்டது சிறியனேன் பொருட்டா தரித்த இந்தனம் சுமந்ததோ தம்பிரான் குடிய என்ன வந்தனை செய்து நின்று ஏத்தியம் கயல் கண் மின்னமர்ந்த பங்கு ஒருவனை வளம் கொடு மீண்டு மன்னர் தம்பிரான் ஆகிய வரகுண தேவன் தன்னை வந்து அடி பணிந்தனன் தந்திரிய கிழவோனு வந்த ஏலிசை தலைமகன் வரவு அறிந்த அரசன் அந்த ஏலிசை கிழவனை அலையென உடையோர் பந்தையாள் மகன் இருக்கை போய் பார்த்தன சிந்தை ஆகுலம் அடைந்தவன் போனவா தெரியார் என் எங்கு உளான் எனத் தேடுவோர் இவர் எதிர் அயல்வாய் உங்கு உளார் சிலர் அறிந்தவாறு அறைகுவார் அவன் நேற்று இங்கு உளான் விறகு எடுத்து ஒரு முதுமகன் இவன் பால் பொங்கும் ஏலிசை பத்திரன் நடுமையாய் போந்தான் பாடினான் பின்பு பட்டது தெரியிலேன் காணாள் ஓடினான் என கேட்டலும் ஒட்டர் போய் கொட்டார் சூடினால் அவடைந்தவர் சொல்லியவாறே ஆடினார். வியப்படைந்து அனுமானம் உற்று அரசன் தன்னடைந்த அத்தந்திரி தலைவனை நோக்கி என்னவாறு அவன் போனவாறு இங்கு இனம் போன பின்னே.